unit 7 நம்ம ஒவ்வொரு அறிஞர்களா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு kannathasan அவர்களை பத்தி பார்க்கலாம். kannathasanோட இயற்பெயர் முத்தையா. kannathasanோட இயற்பெயர் முத்தையா. பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி. ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி. சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி. வாழ்நாள் 24/6/1927 முதல் 17/10/1981 வரை 54 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. 54 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கண்ணு வந்து முத்து முத்தா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கண்ணு வந்து முத்து முத்தா இருக்கு. விசா கொடுக்காம சாத்திட்டாங்க kannathasanஐ. விசா கொடுக்காம சாத்திட்டாங்க. விசாலாட்சி சாத்தப்பன் விசா கொடுக்காம சாத்திட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணு வந்து சிறுதா சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப செவப்பா இருக்கு. சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டிக்கு செவப்பா கண்ணு சின்னதா இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணு அப்படின்னு kannathasan. அடுத்தது பெயர்கள் அப்படின்னு பார்த்தா காரைமுத்து புலவர். காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. ஆரோக்கியசாமி, பார்வதிநாதன், துப்பாக்கி, கமகப்பிரியா, வணங்காமுடி, காரைமுத்து புலவர். காரைமுத்து புலவர். ஓகேங்களா? கண்ணுல காரையா இருக்கு, வணங்காமுடி, வணங்காத, வணங்கா, இப்ப கண்ணுல இருக்க முடி வந்து வணங்காம இருக்கும், அதாவது மடியாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கமகப்பிரியா, கமகப்பிரியாவோட கண்ணு வந்து அழகா இருக்கும். துப்பாக்கி அப்படிங்கிறத நம்ம வந்து கன் அப்படின்னு சொல்லுவோம்ல, கன்னு கண்ணு, kannathasan கன்னு. ஸோ துப்பாக்கி அப்படின்னு புனைப்பெயர் கொண்டவர் யாரு அப்படின்னா, துப்பாக்கிக்கு இன்னொரு ஆங்கிலத்துல வந்து கன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ kannathasan. பார்வதிநாதன், பார்வதிநாதன் கண்ணுல பார்க்கலாம், கண்ணால பார்க்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணால பார்க்கலாம், கண்ணால பார்க்கலாம். பார்வதிநாதன். ஆரோக்கியமா இருக்கணும், கண்ணு ஆரோக்கியமா இருக்கணும், கண்ணு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நூல்கள் அப்படின்னு பார்த்தா மாங்கனி. மாங்கனி திருச்சி சிறையில் இருந்தபோது எழுதிய முதற் காவியம். மாங்கனி திருச்சி சிறையில் இருந்தபோது எழுதிய முதற் காவியம். ஆட்டனத்தி ஆதிமந்தி காதல் காப்பியம். மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், ஸ்ரீ கிருஷ்ண கவசம், ஸ்ரீ கிருஷ்ண கவசம் பக்தி பாடல். நாவல்கள் அப்படின்னு பார்த்தா குமரி காண்டம், லெமூரியா காண்டத்தை காட்டுவது. லெமூரியா காண்டத்தை பத்தி சொல்லக்கூடிய நாவல் எது அப்படின்னா குமரி காண்டம். குமரி காண்டம். சேரன்மான் காதலி சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது 1980. 1980ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது இந்த சேரன்மான் காதலி அப்படிங்கிற ஒரு நாவல் அல்லினா புதினம். நாவல்னு சொல்லலாம், இல்லைன்னா புதினம்னு சொல்லலாம். வேலங்குடி திருவிழா. இவர் வந்து 1981ல வந்து இறந்திருப்பாரு. அவர் இறக்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சேரன்மான் காதலி சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்கும். வேலங்குடி திருவிழா, ஊமையன் கோட்டை, விளக்கு மட்டுமா சிவப்பு, ஆயிரங்கால் மண்டபம், சிங்காரி பார்த்த சென்னை, சிவகங்கை சீமை, ராஜதண்டனை இதெல்லாம் இவருடைய முக்கியமான நாவல்கள். குமரி காண்டம், லெமுரியா கண்டத்தை பத்தி சொல்லக்கூடியது. சேரன்மான் காதலி அப்படிங்கிற சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாவல். அடுத்தது வேலங்குடி திருவிழா, ஊமையன் கோட்டை, விளக்கு மட்டுமா சிவப்பு, ஆயிரங்கால் மண்டபம், சிங்காரி பார்த்த சென்னை, சிவகங்கை சீமை, ராஜதண்டனை இதெல்லாம் இவருடைய நாவல்கள். அடுத்தது உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்த்தா அர்த்தமுள்ள இந்து மதம், தத்துவ விளக்க நூல், அர்த்தமுள்ள இந்து மதம். இவருடைய உரைநடை நூல்கள் அப்படின்னு 3 கொடுத்திருக்காங்க. அதுல வந்து அர்த்தமுள்ள இந்து மதம், ஞானமாலிகா, புஷ்பமாலிகா, ராகமாலிகா இதெல்லாமே இவருடைய உரைநடை நூல்கள். ஞானமாலிகா, புஷ்பமாலிகா, ராகமாலிகா, ஞானமாலிகா, புஷ்பமாலிகா, ராகமாலிகா. வனவாசம் மனவாசம் அப்படிங்கிறது இவருடைய ஆட்டோபயோகிராஃபி, தன் வரலாற்று நூல். வனவாசம் மற்றும் மனவாசம் அப்படிங்கிறது இவருடைய ஆட்டோபயோகிராஃபி, தன் வரலாறு நூல். திரை இசை பாடல்கள் மூலம் தான் இவர் வந்து புகழ் பெற்றவர். திரை இசை பாடல் நிறைய பல்வேறு திரை இசை பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு. முதல் திரை இசை பாடல் அப்படின்னா கலங்காதிரு மனமே அப்படிங்கிற ஒரு பாடல் தான். என்ன படம் அப்படின்னு பார்த்தா கன்னியின் காதல் அப்படிங்கிற படத்துல கலங்காதிரு மனமே அப்படிங்கிற பாடல் வந்து எழுதியிருக்காரு. கன்னியின் காதல் அப்படிங்கிற படத்துல கலங்காதிரு மனமே அப்படின்னு முதல் பாடல் வந்து எழுதியிருக்காரு. இவர் இறக்கிறதுக்கு முன்னாடி எழுதிய கடைசி பாடல் என்ன அப்படின்னு பார்த்தா கண்ணே கலைமானே அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த இதுல வந்து கண்ணே கலைமானே அப்படிங்கிற பாடல். படம் வந்து மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை கடைசி படம் மூன்றாம் பிறை. முதல் படம் வந்து கன்னியின் காதல். முதல் பாடல் வந்து கலங்காதிரு மனமே, இறுதி பாடல் வந்து கண்ணே கலைமானே அப்படின்னு வரும். அடுத்தது இவர் நடத்திய இதழ்கள் அப்படின்னு பார்த்தா தென்றல், தென்றல் திரை, முல்லை, தமிழ் மலர், kannathasan, சண்டமாருதம், கடிதம், திருமகள், திரை ஒளி, மேதாவி இதெல்லாம் இவர் நடத்திய இதழ்கள். என்னென்ன அப்படின்னு பார்த்தா தென்றல், தென்றல் திரை, முல்லை, தமிழ் மலர், kannathasan, சண்டமாருதம், கடிதம், திருமகள், திரை ஒளி, மேதாவி. தென்றல், தென்றல் திரை, முல்லை, தமிழ் மலர், kannathasan, சண்டமாருதம், கடிதம், திருமகள், திரை ஒளி, மேதாவி இதெல்லாம் இவர் எழுதிய, இவர் நடத்திய இதழ்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய மேற்கோள்கள், இவருடைய பாடல்கள், கவிதைகள்ல இருந்து மேற்கோள்கள், முக்கியமான மேற்கோள்கள் வந்து பார்க்கலாம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் அப்படிங்கிறது இது முக்கியமான மேற்கோள். இது வந்து ரீசெண்டா நடந்த எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் அப்படிங்கிறது kannadhasan உடைய மேற்கோள். ஆடையின்றி பிறந்தோம், ஆடையின்றி பிறந்தோம், ஆசையின்றி பிறந்தோமா, சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதோ, தெய்வமே உம்மையாம் தேம்பியல வையாமோ அப்படின்னு பாடியிருக்காரு. இது எப்ப பாடினது அப்படின்னா நேரு இறந்த போது பாடியது. நேரு இறந்த போது அவர் பாடுறாரு, சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதோ, தெய்வமே உம்மையாம் தேம்பியல வையாமோ அப்படின்னு நேரு இறந்தப்ப அவர் வந்து பாடிய பாடல் அப்படின்னு சொல்றாங்க. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படிங்கிற பாடலும் நம்ம நிறைய இறந்தவர்கள் வீடல்ல வந்து பார்த்திருப்போம். இந்த பாடலை வந்து கேட்டிருப்போம். இந்த பாடல் வந்து kannadhasan அவர்கள் எழுதிய வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படிங்கிற பாடல். அடுத்தது முக்கியமான புகழுரைகள் அப்படின்னு பார்த்தா தமிழக அரசின் ஆஸ்தான கவிஞராக வந்து இருந்திருக்காரு. தமிழக அரசின் ஆஸ்தான கவிஞராக இருந்திருக்காரு. பழந்தமிழ் பாடல்களை எளிமையாக்கியவர். பழந்தமிழ் பாடல்களின் சாராம்சத்தை வந்து நிறைய பழந்தமிழ் பாடல்களை எளிமையாக்கியவர். அதாவது பழந்தமிழ் சாராம்சத்தை வந்து நிறைய தன் பாடல்களை வந்து பயன்படுத்தியிருப்பார். இப்ப சித்தர் பாடலா இருக்கட்டும், பழந்தமிழ் இலக்கியங்களை நிறைய தன் பாடல்களின் வழியா மக்களுக்கு கொண்டு சேர்த்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. காதல் தத்துவம் பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்றாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் திடீர் மரணத்தால் தயாரிப்பாளர்கள் வந்து இவரை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட்டுக்கோட்டை இறப்பிற்கு பிறகு இவர் வந்து பாடல் எழுதுறதுல வந்து அதிகமா ஈடுபட்டிருக்காரு. அடுத்தது பாடல்கள் அப்படின்னு பார்த்தா இவருடைய முக்கியமான பாடல்கள்னா, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பவன் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பவன் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. மழை கூட ஒரு நாளில் தேனாகலாம், மணல் கூட ஒரு நாளில் பொன்னாகலாம், அவையாவும் சேர்ந்தாலும் நீயாகுமா, அம்மா என அழைக்கின்ற சேயாகுமா அப்படின்னு கேட்கிறார் பாடல்ல. மழை கூட ஒரு நாளில் தேனாகலாம், மணல் கூட ஒரு நாளில் பொன்னாகலாம், அவையாவும் சேர்ந்தாலும் நீயாகுமா, அம்மா என்றழைக்கின்ற சேயாகுமா. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்று கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது அப்படின்னு வரும். ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு அப்படிங்கிற பாடலும், வாராய் என் தோழி வாராயோ அப்படிங்கிற பாடலும், இது எல்லாமே இவருடைய புகழ்பெற்ற பாடல்கள். ஸ்கூல் புக்ல பழைய புத்தகத்திலையும் புதிய புத்தகத்திலையும் என்னென்ன கண்டென்ட்லாம் kannadhasan ஐ பத்தி இருக்குன்னு பார்க்கலாம்.
kannadhasan இன் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். kannadhasan இன் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் வந்து இயேசு காவியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து மழைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து இந்த பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. மழைப்பொழிவுல ஒரு பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. மழைப்பொழிவு இயேசு காவியத்துல மழைப்பொழிவு அப்படிங்கிற தலைப்பின் கீழே உள்ள பாடல் வந்து பார்க்கலாம். சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். புவி உயர்வும் தாழ்வும் இல்லாததான வாழ்வினை பெற வேண்டும். புவி உயர்வும் தாழ்வும் இல்லாததான வாழ்வினை பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண்கனவு தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு அப்படின்னு. சாந்தம் அப்படின்னா அமைதி, சாந்தம் அப்படின்னா அமைதி, மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, பேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள், பேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் அப்படின்னா கருணை, இரக்கம் அப்படின்னா கருணை, தத்துவம்னா உண்மை, தாரணி அப்படின்னா உலகம். நெக்ஸ்ட் பாடம் பார்க்கலாம். காலக்கணிதம் அப்படிங்கிறதுல வந்து kannathasan கவிதை தொகுப்புல இருக்கக்கூடியதான் இந்த காலக்கணிதம். காலக்கணிதத்துல கவிஞர் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்க்கலாம். கவிஞன் என்பவர் யார்?
கவிஞன் என்பவன் யார்? அவன் குணம் என்ன? அவன் பணி என்ன? மனம் என்னும் வயலில் சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையை தூவி மடமைகளை பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன். காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவனாகிறான் அப்படின்னு சொல்றாரு. இந்த நுழையும் முன்ல வந்து காலக்கணிதத்துல இதை கொடுத்திருக்காங்க. உங்களுடைய தெய்வம் பொன்னினும் விலைமிகு பொருளின் செல்வம் இவை சரியென்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானும் அறிந்தவை அறிக. செல்வர் தங்கையில் சிறைப்பட மாட்டேன், செல்வர் தங் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன், பாசம் பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன், பாசம் மிகுந்தேன் பற்றுதல் மிகுந்தேன், பாசம் மிகுந்தேன் பற்றுதல் மிகுந்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத்தேனை ஊர்புறத் தருவேன், வாய்ப்புறத்தேனை ஊர்புறத் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாததனில் சில சொல்லிட முனைவேன், பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாததனில் சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு, வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன், கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்ல. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை, எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பது அறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் அப்படின்னு காலக்கணிதன்ல வந்து எழுதியிருக்காரு. நூல்வெளியில என்ன கொடுத்திருக்காங்கன்னா, காலக்கணிதம் என்னும் இப்பாடப்பகுதி kannathasan கவிதை தொகுதியிலிருந்து இடம்பெற்றிருக்கு. முத்தையா என்னும் இயற்பெயர் கொண்ட kannathasan இன்றைய சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியில வந்து பிறந்தவர். பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி. 1949ஆம் ஆண்டு கலங்காதிருமணமே என்ற பாடல் எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். திரையுலகிலும் இவ்விலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் kannathasan. திரை உலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் kannathasan. இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். முக்கியமா பார்த்துக்கணும், தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர் யாருன்னு கேட்கலாம். ஆப்ஷன்ல பட்டுக்கோட்டையில இருந்தா நமக்கு கொஞ்சம் குழப்பமடைய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர், தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர் kannadhasan அவர்கள். சேரன்மான் காதலி என்னும் புதினங்களுக்காக சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருக்காரு. எந்த ஆண்டு அப்படின்னா 1980ல தன் 80ல சேரன்மான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காரு. அடுத்தது கவிச்சக்கரவர்த்தியையும் கவியரசியும் வந்து ஒப்பிட்டு காட்டியிருக்காங்க. இரண்டு பேர்த்தோட கவிதையையும் பார்க்கலாம். நதியின் பிழையன்று நறும்புணலின்மை அன்றே, பதியின் பிழையன்று பயந்த நம்மை புறந்தான், மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழைனி இதற்கென்ன வெகுண்டதென்றன் அப்படின்னு கம்பருடைய பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. கவி சக்கரவர்த்தி கம்பர், கவியரசு kannadhasan. இது வந்து கம்பருடைய பாடல். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா அப்படிங்கிறது வந்து kannadhasan உடைய பாடல். அடுத்தது புதிய புத்தகத்துல வந்து kannadhasan ஓட பத்தியான கண்டென்ட் எல்லாம் ஓவர் ஆயிருச்சு. இப்ப பழைய புத்தகத்துல kannadhasan ஓட கவி இன்பம் அப்படின்னு ஒரு தலைப்பின் கீழே அவருடைய பாடல்கள் பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரை பதித்தவர் கவியரசு kannadhasan. 20ஆம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரை பதித்தவர் கவியரசு kannadhasan. எளிய சொற்களை கொண்டு உள்ளத்தை மகிழ்விக்கும் பாடல்களை இயற்றிய பெருமை kannadhasan உக்கு உண்டு. எளிய சொற்களை கொண்டு உள்ளத்தை மகிழ்விக்கும் பாடல்களை இயற்றிய பெருமை kannadhasan உக்கு உண்டு. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் அப்படிங்கிற பாடல் வந்து கவிஞர் kannadhasan எழுதியது. தமிழ் தாயின் மீது பற்று கொண்டு அவர் எழுதிய பாடல் எது அப்படின்னா, கதிர்வெடித்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் வளர்த்த தமிழனங்கே அப்படிங்கிறது வந்து தமிழ் தாயின் மீது பற்று கொண்டு அவர் எழுதிய பாடல். கதிர்வெடித்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் வளர்த்த தமிழனங்கே அப்படிங்கிற பாடல் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்னு TNPSC படிக்கிறவங்களுக்கே எழுதின மாதிரி இருக்கும் அந்த பாடல். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவது இல்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பசுமை நிறைந்த, அதாவது இது வந்து கல்லூரி ஃபேர்வெல் டே இல்லைன்னா ஸ்கூல் ஃபேர்வெல் டேல பாடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம், எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது குழந்தைய பத்தி, முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ, முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ கண்ணல்லவோ மைனாவின் மொழியல்லவோ, மாவடு கண்ணல்லவோ மைனாவின் மொழியல்லவோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பொது உடைமையை பத்தி ஒண்ணு சொல்றாரு. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை வேண்டும், இங்கு இல்லாமை என்றொரு நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொதுவுடைமை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஓசை நயத்துக்காக ஒரு பாடல் எடுத்துக்காட்டுகளுக்கு சொல்றாங்க. காலை மணியோசை களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை வஞ்சியற்கை வளையோசை, தாழை மடலோசை தாயர்தயிர் மத்தோசை, கோழி குரலோசை குளவியர்வாய் தேனோசை அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே கண்ணதாசனுடைய பாடல்கள். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இதுவும் அரசு பதவிக்கு போறவங்களுக்கு ரொம்ப பொருந்தும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னை மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம பார்த்திருக்கோம் முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட kannathasan. ஓகேவா, கண்ணு முத்து மாதிரி இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட kannathasan சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டியில் 24/6/1927 அன்று பிறந்தார். சாத்தப்பன் விசாலாட்சி பெற்றோர்கள். kannathasan கவிதைகள் பல தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கு. அவர் தம் திரைப்பட பாடல்கள் நூல் வடிவம் பெற்றுள்ளன. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மாகாவியம், இயேசுகாவியம் முதலான அவர் படைத்த நெடுங்காவியங்கள். ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளங்குடி மாக்காவியம், இயேசுகாவியம் முதலியன அவர் படைத்த நெடுங்கவிதை நூல்கள். அவர் படைத்த நெடுங்கவிதை நூல்கள். ராசதண்டனை என்பது கம்பர் அம்பிகாவதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அவர் படைத்த இனிய நாடகம். ராசதண்டனை என்பது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அவர் படைத்த இனிய நாடகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலிய பல புதினங்களையும் kannathasan படைத்திருக்கிறார். அவர் எழுதிய 20க்கும் மேற்பட்ட புதினங்களில் சேரன்மான் காதலி சிறந்த வரலாற்று புதினமாகும். அதற்கு சாகித்ய அகாடமி 1980ஆம் ஆண்டு வந்து கிடைச்சிருக்கு. kannathasan தென்றல், முல்லை, kannathasan தமிழ் மலர் முதலிய இதழ்கள் வந்து தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தென்றல், முல்லை, kannathasan, தமிழ் மலர் இதெல்லாமே நம்ம முன்ன அங்க பார்த்தோம். நிறைய இதழ்கள் பேர் பார்த்திருப்போம். தென்றல், தென்றல் திரை, முல்லை, தமிழ் மலர், kannathasan, சண்டமாருதம், கடிதம், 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 திருமகள், திருமகள், திரை ஒளி மேதாவி, திரை ஒளி மேதாவி, கடிதம், திருமகள், திரை ஒளி மேதாவி, இதெல்லாமே புதுசா இருக்கும். கண்ணாலேயே கடிதம் எழுதுறாங்க. திருமகள் கண்ணாலேயே இதழ் அனுப்புறா.
திரை ஒளி. மேதாவி கண்ணாலேயே இதழ் மேதாவி தான் கண்ணாலேயே இதழை படிக்க முடியும் அப்படின்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படிங்கிற லைன் வந்து கண்ணதாசனுடையது அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் இந்த TNPSCல நிறைய தாட்டி கேட்டிருக்காங்க. அடுத்தது விடுதலை விளைந்த உரிமை, விடுதலையால் விளைந்த உரிமை அப்படிங்கிறது வந்து ஒரு பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. கட்டற்ற வானிலே தவழ்கின்ற காற்றினை கைது செய்தாரும் இல்லை, காலமாங்கிழவனை ஞாலமோ கடவுளோ கடுஞ்சிறை வைத்ததில்லை. கட்டற்று வானிலே தவழ்கின்ற காற்றினை கைது செய்தாருமில்லை, காலமாங்கிழவனை ஞாலமோ கடவுளோ கடுஞ்சிறை வைத்ததில்லை அப்படிங்கிறது தொடங்குற விடுதலையில் விளைந்த உரிமை பாடல் பார்க்கலாம். விடுதலையால் விளைந்த உரிமை. மாற்றம் எனது மானிட தத்துவம் என்று பாடிய கவியரசர் kannathasan சிறுகுடல் பட்டியில் தோன்றிய பாட்டுப்பறவை. பட்டி தொட்டியிலெல்லாம் தமது திரை இசை பாடல்களால் புகழ் பூத்த கவிஞர். பழந்தமிழ் இலக்கியத்தின் உயிர் சாரத்தை எல்லாம் தமது பாடல்களை எடுத்தாண்டவர். பழந்தமிழ் இலக்கியத்தின் உயிர் சாரத்தை எல்லாம் தமது பாடல்களை எடுத்தாண்டவர். தமிழக அரசின் அரசவை கவிஞராக வந்து இருந்திருக்காரு. சாத்தப்பன் விசாலாட்சி என்பவருக்கு மகனாக 24/6/1927 பிறந்தார். முத்தையா என்ற இயற்பெயரை வந்து kannathasan அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, kannathasan ஆகியவை இவர் நடத்திய இதழ்கள் அப்படின்னு சொல்றாங்க. 5000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள் எழுதி புகழ் பெற்றார். இவருடைய கவிதைகள் kannathasan கவிதைகள் என்ற பெயரில் பல தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கு. அர்த்தமுள்ள இந்து மதம் என்னும் கட்டுரை தொடர்களும் இயேசு காவியம் என்னும் நூலும் இவர் புகழை என்றும் நிலைநிறுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. மத்திய மாநில அரசுகளின் விருதுகளையும் சாகித்ய அகாதமி பரிசனையும் அண்ணாமலையார் நினைவு பரிசனையும் பெற்றிருக்கிறார். அண்ணாமலையார் நினைவு பரிசனையும் பெற்றிருக்கிறார். 17/10/1981 இயற்கை எய்தினார் அப்படிங்கிறது தான் kannathasan பத்திய முழு தகவல் வந்து பார்த்திருக்கோம். வேறொரு கவிஞர்களை பார்க்கலாம். நன்றி, thank you.